புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 22 தொடக்கம் 30. அக்காலத்தில் இயேசுவும் அவர்தம் சீடரும் யூதேய பகுதிக்குச் சென்றனர். அங்கே அவர் அவர்களோடு தங்கி திருமுழுக்கு கொடுத்து வந்தார். யோவானும் சலீம் என்னும் இடத்துக்கு அருகிலுள்ள ஐனோனில் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஏனெனில் அங்கு தண்ணீர் நிறைய இருந்தது. மக்கள் சென்று அங்கு திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். யோவான் சிறையில் அடைக்கப்படும் முன் இவ்வாறு நிகழ்ந்தது. ஒரு நாள் யோவானின் சீடர் சிலருக்கும் யூதர் ஒருவருக்கும் இடையே தூய்மைச் சடங்கு பற்றி விவாதம் எழுந்தது. அவர்கள் யோவானிடம் போய், ரபி, யோர்தான் ஆற்றின் அக்கறை பகுதியில் உம்மோடு ஒருவர் இருந்தாரே, நீரும் அவரை குறித்து சான்று பகர்ந்தீரே. இப்போது அவரும் திருமுழுக்கு கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடம் செல்கின்றனர் என்றார்கள். யோவான் அவர்களை பார்த்து, விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் மெசியா அல்ல, மாறாக அவருக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டவன் என்று நான் கூறியதற்கு நீங்களே சாட்சிகள். மணமகள் மணமகனுக்கே உரியவர். மணமகனின் தோழரோ அருகில் நின்று அவர் சொல்வதை கேட்கிறார். அதில் அவர் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார். என் மகிழ்ச்சியும் இது போன்றது. இம்மகிழ்ச்சி என்னுள் நிறைந்துள்ளது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றார். சிந்தனை. திருமுழுக்கு யோவானின் பணி மூலம் பெரும் தொகையான மக்கள் அவரை பின் செல்லலாயினர். பலர் அவரிடம் வந்து திருமுழுக்கு பெற்றனர். பலர் அவருடைய பணி சிறக்க வேண்டும் என்று விரும்பினர். இந்த நிலையில் இயேசு தம்முடைய பகிரங்க பணியை தொடங்கிய போது திருமுழுக்கு யோவானின் சீடர்கள் பொறாமை கொள்ளத் தொடங்கினர். ஆனால் யோவான் சரியான பதிலை அவர்களுக்கு கொடுக்கிறார். தமது வாழ்வும் பணியும் இயேசுவுக்காக மக்களை ஆயத்தப்படுத்துவதே. இப்போது இயேசு தம் பணியை தொடங்கியுள்ளார். அதையிட்டு யோவான் பெருமகிழ்ச்சி அடைகின்றார். இந்த மகிழ்ச்சி என்னுள் நிறைந்துள்ளது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்று கூறுகின்றார்.
திரு அவையின் வெவ்வேறு பணிகளிலே ஆர்வமுடன் ஈடுபட்டு உழைப்பவர்களுக்கு யோவானின் இந்த தாழ்ச்சி பெரும் பாடத்தை கற்பிக்கின்றது. இதனை ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். பொதுவாக எமக்கு தரப்பட்ட பணிகளிலே நாம் ஈடுபட்டு உழைக்கும் போது, மற்றவர்கள் செய்யும் பணி விரைவாக வளர்ந்து வரும்போது அங்கே பொறாமை நுழைந்து விடுகிறது. இங்கு நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் எமது பணியை மட்டுமே செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களின் பணிகளோடு போட்டியாக நாம் எமது பணிகளை நோக்கக்கூடாது. எமது பணிகளை நாம் கடவுளின் திருவுளத்துக்கு ஏற்ப நிறைவேற்ற வேண்டுமே தவிர மற்றவர்களின் பணிகளோடு போட்டியாக நாம் செய்யக்கூடாது. மேலும் எமது பணிகளில் இருந்து நாம் எப்போது பின்வாங்கி மற்றவர்களை கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற அனுமதிக்க வேண்டும் என்பது எமக்கு தெரிந்திருக்க வேண்டும். நாம் கடவுளின் திருவுளத்தையே நிறைவேற்ற வேண்டும். அதற்கு கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ செய்யக்கூடாது. மேலும் அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்ற யோவானின் வார்த்தைகள் எமக்குள் எப்போதும் எதிரொலித்துக் கொண்டிருக்க வேண்டும். திரு அவையில் பணி செய்யும் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தைகள் சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். அவர் செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்ற யோவானின் வார்த்தைகளை இன்று தியானிப்போம். நாம் வாழும் குடும்பங்கள், பணி செய்கின்றவர்களின் மத்தியிலே இந்த வார்த்தைகள் எமக்கு எவ்வளவு பொருத்தமாக இருக்கின்றது என்பதை ஆய்வு செய்வோம். நாம் செய்கின்ற ஒவ்வொன்றும் இயேசுவை சுட்டி காட்டுவதாக இருக்க வேண்டும். இது எப்போது சாத்தியமாகும் என்றால், கடவுள் எமக்கு தந்த தனித்துவமான பணியை ஏற்று அவர் திருவுளத்துக்கு ஏற்ப செய்யும் போதே ஆகும். செபம். ஆண்டவரே, பொறாமையில் இருந்து எங்களை விடுவித்தருளும். மற்றவர்களின் வளர்ச்சியில் நாம் மகிழ்ச்சி காண அருள் தாரும். ஆமென்.